வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. சாதாரண மக்களையும் ஏழை எளிய மக்களையும் தொழிலாளர்களையும் வஞ்சிக்கின்ற மூன்று குற்றவியல் சட்டங்களை உடனடியாக வாபஸ் வாங்கு. நாடு முழுவதும் போராட்டம். தொழிலாளர்களுக்கு எதிரான சட்டங்களை வாபஸ் வாங்க கோரி கோரி கண்டன ஆர்ப்பாட்டம். வாபஸ் வாங்க, வாபஸ் வாங்க. மத்திய அரசு, ஒன்றிய அரசு, மோடி அரசு, மோடி அரசு. ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். தொழிலாளர் சட்டங்களை வாபஸ் வாங்கும் வரை போராட்டங்கள் ஓயாது. பாரத் என்ற பெயராலே இந்தியாவை நீக்கிவிட்டு குற்றவியல் நடைமுறை சட்டங்கள் மூன்றை உருவாக்கி அராஜகம் பண்ணுவதற்கு RSS பேரவர்களுக்கு 10 ஆண்டுகளாக இருந்த தடை நாசுக்காக நீக்கிய மோடியே, ஷாவே, ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து. தொழிலாளர் கட்டுப்படுத்து. வேலை இன்மைக்கு எதிராக கொண்டு வந்த சட்டங்களை, தொழிலாளர் சட்டங்களை உடனடியாக வாபஸ் வாங்கு. புதிய தொழிலாளர்களுக்கு வேலை வழங்க மறுக்கின்ற தொழிலாளர் சட்டங்களை உடனடியாக வாபஸ் வாங்கு. வெல்லட்டும், வெல்லட்டும். நாடு தழுவிய கண்டன ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும், சிறக்கட்டும். தொழிலாளர்களை ஒற்றுமை காட்ட அனைத்து சங்கம் ஒன்று கூடி நடத்துகின்ற கண்டன ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும், சிறக்கட்டும். மோடியே, கேடியே. ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். தொழிலாளர் விரோதமான சட்டங்களை கொண்டு வந்த மோடியே, கேடியே. வாபஸ் வாங்க, வாபஸ் வாங்க.